PH அப்துல் ஹமீட் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் அவர் உயிரிழந்து விட்டதாக கூறி பல வதந்திகள் பரப்பப்பட்ட நிலையில் தான் உயிருடன் இருப்பதாக அவர் ஒரு காணொலி ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றார். உண்மையிலே வாழும் காலத்தில் கொடுமையான விடயம் என்று சொன்னால் அது இதுவாகத்தான் இருக்கும். நான் உயிருடன் இருக்கின்றேன் என்று நானே காணொலி போட்டு சொல்லக்கூடிய சூழலை இந்த சமூக வலைத்தளம் இன்று ஒரு மனிதனுக்கு உருவாக்கி இருக்கின்றது என்பது நவீன வளர்ச்சியின் மோசமான பக்கங்களில் இதுவும் ஒன்றென்று கூறலாம். இந்நிலையில் இவ்வாறான ஒரு சம்பவம் விரும்பியோ விரும்பாமலோ நடந்துவிட்டது. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை வைத்துக் கொண்டு PH அப்துல் ஹமீட் என்கின்ற ஆளுமை பற்றி தற்பொழுது இருக்கின்ற இளம் தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்காக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு இது தொடர்பாக பார்க்கலாம். PH அப்துல் ஹமீட் எனப்படுகின்ற அந்த காந்த குரலுக்கு பல ரசிகர்கள் உலகம் முழுவதுமே இருக்கின்றார்கள். அதிலும் 80 மற்றும் 90களை சேர்ந்த இளைஞர் யுவதிகளுக்கு மிகவும் பிடித்த ஒரு நெருக்கமான குரல் என்றால் இந்த PH அப்துல் ஹமீட் அவர்களின் குரல் என்று கூற முடியும். அந்த வகையில் இலங்கை வானொலி, அதாவது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், இதிலே அவர் பணியாற்றி பல நிகழ்ச்சிகளை மக்களுக்காக வழங்கி, நாடகங்களை வழங்கி, நாடகங்களை தயாரித்து, நேர்முக வர்ணனை செய்து, செய்தி வாசித்து இவ்வாறு பன்முகத்தன்மையாக செயற்பட்ட ஒருவராக அப்துல் ஹமீட் அவர்கள் இருக்கின்றார். இவர் 1949ஆம் ஆண்டு கொழும்பு தெமட்டகொடை எனப்படுகின்ற பிரதேசத்திலே நான்காவது பிள்ளையாக பிறந்தவர். இவர் மிகவும் வறுமையான குடும்ப பின்னணியில் வளர்ந்த ஒருவராக இருக்கின்றார். இவருக்கு 3.5 வயது இருக்கின்ற பொழுதே இவரது தந்தையார் உயிரிழந்து விட்டார். அதன் தொடர்ச்சியாக தாயார் கடைக்கு அப்பம் செய்து கொடுக்க அதை கொண்டு போய் கடைகளுக்கு கொடுத்த ஒருவராக, மிகவும் வறுமையின் பின்னணியில் வளர்ந்த ஒருவராக PH அப்துல் ஹமீட் அவர்கள் இருந்திருக்கின்றார். அது தவிர கொழும்பு தெமட்டகொட தமிழ் மகாவித்தியாலயத்தில் அவரது ஆரம்ப கல்வியினை அவர் கற்றிருக்கின்றார். அவர் எப்படி இந்த வானொலிக்குள் வந்தார் என்று சொன்னால், அவர் இருந்த அந்த பகுதியில், அதாவது தெமட்டகொடை என்பது அப்போது ஒரு குக்கிராமம், ஒரு தோட்ட பகுதியாக இருந்தது. அந்த பகுதியில் இருக்கின்ற போது அங்கே வானொலியை கேட்கவே முடியாத ஒரு சூழல் ஒன்று அந்த காலகட்டத்திலே இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தை தான் ஒருவர் வானொலி ஒன்றினை கேட்பதற்கான சந்தர்ப்பத்தை அங்கே ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். அப்பொழுதுதான் அவர் இந்த வானொலியை கேட்க ஆரம்பித்திருக்கின்றார். இந்த நிலையில் தான் இலங்கை வானொலியில் சிறுவர் மலர் என்கின்ற நிகழ்ச்சி அப்பொழுது போய்கொண்டிருந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு ரசிகராக அப்துல் ஹமீத் அவர்கள் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் அந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக அவர் சென்றிருக்கின்றார். அதாவது நேரடியாக அந்த நிகழ்ச்சிகள் எப்படி உருவாக்கப்படுகிறது, அந்த நிகழ்ச்சியை எப்படி தயாரிக்கின்றார்கள், அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றவர்கள் எப்படி செயற்படுகின்றார்கள் என்பது தொடர்பாக அறிந்து கொள்வதற்காக அவர் சென்றிருக்கின்றார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிகழ்ச்சி எல்லாமே நேரலையில் ஒளிபரப்பப்படுவதனால் அதற்கு 2 நாட்களுக்கு முன்பாகவே அது தொடர்பான ஒத்திகை பார்க்கப்படும். அந்த ஒத்திகை பார்க்கின்ற அந்த நாளில் தான் அங்கே போயிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் அங்கே அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருந்தவர் வரவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் பார்க்க சென்றவர்களிடம் குரல் பரிசோதனை செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வாறு குரல் பரிசோதனை செய்யப்பட்டதில் அப்துல் ஹமீட் அவர்களை வந்து அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து அவருக்கு அங்கே அந்த சிறுவர் மலர் என்கின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னராக பல நாடகங்களில் நடித்து தனது பன்முக திறமையால் தன்னை வளர்த்துக் கொண்டார் என்றுதான் கூற முடியும். இவ்வாறான சூழ்நிலையில் தான் அவர் தனது 18வது வயதிலே அறிவிப்பாளராக அவர் அங்கே அறிமுகமாகின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர் அறிவிப்பாளராகவும் செய்தி வாசிப்பாளராகவும் நேரடி வர்ணனையாளராகவும் இவ்வாறு பல பரிமாணங்களை எடுத்து வளர்கின்றார். அதை தவிர நாடகங்கள் தயாரிப்பதிலாக இருக்கட்டும், அல்லது பாடல் எழுதுவதிலாக இருக்கட்டும், அல்லது கதை எழுதுவதிலாக இருக்கட்டும், நாடகம் நடிப்பதிலாக இருக்கட்டும், இவ்வாறு பல விடயங்களில் அவர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றார். இந்நிலையில் இலங்கை வானொலியில் தேசிய சேவை மற்றும் வர்த்தக சேவை ஆகிய இரண்டிலுமே அவர் சிறந்து விளங்கி வருகின்றார். இதனால் தமிழக தமிழ் மக்களின் மனங்களிலும் அவர் இடம் பிடிக்கின்றார். உலக தமிழர்கள் அனைவருக்குமே பிடித்த ஒரு குரலாக இந்த PH அப்துல் ஹமீத் அவர்களின் குரல் வந்து மாறுகின்றது. உலகம் முழுவதும் அறிந்த ஒரு நபராக அவர் அப்படியே வளர்ந்து வருகின்றார். அப்போது கதாநாயகர்களுக்கு நிகராக தற்பொழுது கதாநாயகர்களை கொண்டாடுவது போல அப்பொழுது அப்துல் ஹமீதையும் கொண்டாடினார்கள் என்று சொன்னால் அதிலே மிக இல்லை என்றுதான் சொல்ல முடியும். அதற்கு பிறகாக அவர் தென்னிந்திய தொலைக்காட்சிகளுக்குள் நுழைகின்றார். அந்த வகையில் தான் தென்னிந்திய தொலைக்காட்சியான ராஜ் டிவியில் லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு என்கின்ற நிகழ்ச்சியை அவர் தொகுத்து வழங்குகின்றார். அந்த நிகழ்ச்சி மிகவும் பிரபலமான நிகழ்ச்சியாக இருக்கின்றது. 80களில் பிறந்தவர்கள் மற்றும் 90களில் பிறந்தவர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு நிகழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சி அப்போது மாறி இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் பல விடயங்களை, ஒரு பாடலை ஒருவர் பாட வருகின்றார் என்று சொன்னால் அந்த பாடலை பாடியவர் யார், எழுதியவர் யார், எந்த திரைப்படத்தில் அந்த பாடல் வந்தது, அந்த பாடல் வந்த திரைப்படத்தில் நடித்தவர்கள் யார், பாடல்கள் சம்பந்தமாக பலதரப்பட்ட தகவல்களை கூறக்கூடிய ஒருவராக இருந்தார். அவருக்கு எப்படி இவ்வளவு ஞாபக சக்தி இருக்கின்றது என்று பலருமே வியந்தார்கள். அந்த அளவிற்கு ஒரு விடயத்தை எடுத்தால் அந்த விடயத்தை வைத்து அது தொடர்பாக முழுமையாக பேசக்கூடிய ஒருவராக அவர் இருந்தார். தமிழ் சரிகமப்ப சீனியர் போன்கிற நிகழ்ச்சி போய்கொண்டிருக்கிறது. அதிலே நடுவராக பின்னணி பாடகர் கார்த்திக் அவர்கள் இருக்கின்றார். அந்த கார்த்திக் உருவான அந்த நிகழ்ச்சி தான் ராஜ் டிவியில் ஒளிபரப்பான லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி. அதனை அந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளராக இருந்தவர் தான் இந்த PH அப்துல் ஹமீட். எனவே இவரது அனுபவம் என்பது எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை ஒருக்கா யோசித்து பாருங்கள். அது தவிர இன்று இசை பிரபலமாக இருக்கின்ற AR ரஹ்மானாக இருக்கலாம், அல்லது GV பிரகாஷாக இருக்கலாம். அவர்கள் சிறுவர்களாக இருக்கின்ற போதே அவர்களை சந்தித்து பேசிய ஒருவராக, அல்லது அவர்கள் சினிமாவில் அறிமுகமான பின்னர் அவரை நேர்காணல் எடுத்த ஒருவராக, சிவாஜி கணேசன், MGR முதல் கொண்டு அனைவரையும் மேடையில் வைத்து அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய ஒருவராக, அனைவருடனும் பழகிய ஒருவராக அவர் இன்று வரை இருக்கின்றார். உண்மையிலே தமிழ் சினிமாவில் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் சொன்னால் இந்த தமிழ் வானொலி துறையில் சூப்பர் ஸ்டாராக இன்று வரை இருப்பவர் இந்த PH அப்துல் ஹமீத் தான். அது தவிர அவர் பிறப்பிலே ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவ மதம், இந்துக்களுக்கு இந்து மதம், முஸ்லிம்களுக்கு இஸ்லாம் மதம், இவ்வாறுதான் அவர் இந்த மதங்களை பார்க்கின்றார். இவற்றை கடந்து தமிழ் பேசுகின்றவர்களாக நாங்கள் தமிழர்கள் என்று நினைக்கின்ற ஒருவராக இருக்கின்றார். அது அவரிடம் இருக்கின்ற இன்னும் ஒரு சிறப்பம்சமாகவே இருக்கின்றது. இவற்றை கடந்து தென்னிந்தியாவில் வெளியான தெனாலி எனப்படுகின்ற திரைப்படம், அதாவது KS Ravikumar இயக்கத்தில் கமல்ஹாசன் அவர்கள் நடித்து வெளியான தெனாலி எனப்படுகிற திரைப்படத்தில் நடித்திருக்கின்றார். அதே போல மணிரத்னம் இயக்கத்தில் மாதவன் மற்றும் சிம்ரன் நடித்த கன்னத்தில் முத்தமிட்டால் எனப்படுகின்ற திரைப்படத்தில் அவர் நடித்திருக்கின்றார். கோமாளிகள் எனப்படுகின்ற இலங்கை திரைப்படத்தில் நடித்திருக்கின்றார். பாடலாசிரியராக பல பாடல்களை எழுதியிருக்கின்றார். இவ்வாறு கலைத்துறையில் ஊடகத்துறையில் அவர் தொடாத விடயங்களே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு அனுபவம் மிகுந்த ஒருவர். இன்று வானொலியில் பிரகாசிக்க நினைப்பவர்கள், இன்று தொலைக்காட்சி தொகுப்பாளராக பிரகாசிக்க நினைப்பவர்கள் இந்த PH அப்துல் ஹமீத்தை படிக்காமல் அவர்கள் நகர முடியாது அல்லது அதிலே வளர முடியாது என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கியவராக அந்த PH அப்துல் ஹமீத் அவர்கள் இருக்கின்றார். மிக பெரும் ஆளுமை. இங்கிருக்கின்றவர்கள் இந்தியாவில் இருக்கின்ற நடிகர்களை பார்த்து வியக்கின்றார்கள். அந்த நடிகர்களை வியக்கின்ற ஒருவராக PH அப்துல் ஹமீத் அவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் மிகையாகாது. இலங்கையில் பிறந்த ஒருவர், அதுவும் இலங்கை தமிழர் என்று நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம். அப்படியான ஒருவர் இன்று உலக அளவிலே மிகவும் பிரபலமாக உச்சம் பெற்றவராக இருக்கின்றார். அப்படியாப்பட்ட அந்த மனிதர் தான் இறந்து விட்டதாக தற்பொழுது வதந்திகளை பரப்பியிருந்தார்கள். அதற்கு பதிலடியாக அவரே வந்து பேசியிருந்தார். அதிலே பல உருக்கமான விடயங்களை அவரது பாணியில் அவர் பேசியிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அது தவிர ஏற்கனவே 2 முறை நான் உயிரிழந்து விட்டதாக செய்திகள் வெளியாகி இருந்தது என்கின்ற விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அதாவது இலங்கையில் இடம்பெற்ற இன கலவரத்தின் போது நானும் மனைவியும் இறந்து விட்டோம் என்று தமிழகத்திலே செய்திகள் வெளியாகி இருந்தது. அதற்கு பிறகாக தமிழக யூடியூப் சேனல் வந்து தான் இறந்து விட்டதாக செய்தி வெளியிட்டிருந்தது. இந்நிலையில் தான் தற்பொழுது இப்படி ஒரு வதந்தி பரவி இருப்பதாக அவர் ஒரு காணொலி ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார். அதிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே ஒரு மனிதன் இருக்கின்ற நேரத்திலே அவரை நாங்கள் கொண்டாட வேண்டும். பிறப்பென்று ஒன்று இருந்தால் இறப்பென்று ஒன்று இருக்கின்றது, அதை தவிர்க்க முடியாது. அதற்கு முதல் யாருமே வதந்தியை பரப்பி யாரையுமே கொலை செய்யவும் வேண்டாம், மரணிக்க வைக்கவும் வேண்டாம். பிறப்பு எப்படி சர்வசாதாரணமாக நடந்ததோ அதே போல இறப்பு சாதனைகளுடன் கடந்து போகட்டும். என்றாலும் அவர் இருக்கின்ற இந்த காலப்பகுதியில் அவர் நிச்சயமாக கொண்டாடப்பட வேண்டிய ஒருவர். அவர் சேவையை பாராட்டி ஒரு பாராட்டு விழாவை கூட தமிழ் முஸ்லிம் மக்கள் இணைந்து மேற்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த அளவு ஆளுமை மிக்க ஒருவராக அவர் இன்று வரை இருக்கின்றார் என்பது எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையான ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கின்றேன். எனவே அவருக்கான ஒரு பாராட்டு விழாவை நடாத்துவதற்கு அனைவருமே முன்வர வேண்டும் என்றும் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.